இன்றைக்கான பிக் பாஸ் ப்ரோமோட்டோ கார்டன் ஏரியாவில் திவாகரும் விஜய் பாருவும் பேசிக்கிறாங்க. அண்ணன் கமருதீன் இன்னைக்கு காலையில் ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டானே, அந்த ரெண்டு பொண்ணுங்க கான்செப்டை என்கிட்ட கொண்டு வரான், சரியில்லைண்ணே அப்படின்னு விஜய் பாரு சொன்ன உடனே திவாகரும் கவனமாக இருந்துக்குமா, இது வெளியில் வேற மாதிரி போகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் பாரு, அவன் கொஞ்சம் அன்வான்டாக டச் பண்ணுறதெல்லாம் எனக்கு வேற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா எனக்கு நல்லா புரியுது. நான் ஒருத்தரை டேட் பண்ணால் கொஞ்சம் கமிட்மெண்ட்டோட தான் பண்ணுவேன், உன்னோட ஊறுகாய்க்காலாம் என்னை பயன்படுத்திக்காத, கொஞ்சம் வரம்பு மீறி கொஞ்சம் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு, நீ தோழர் நான் தோழி, இந்த மீட்டர்லேயே நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு பாரு வந்து கமருதீனை பற்றி அடுக்கடுக்காக சில விமர்சனங்கள்னு சொல்லலாம், குற்றச்சாட்டுகள்னு சொல்லலாம். கமருதீனை பற்றி சொல்லணுன்னா அவன் எந்த விதத்துலேயுமே சேஃப்டி கிடையாதுமான்ட்டு திவாகரும் பாருவும் பேசிக்கிறது தான் இந்த ப்ரோமோவில் காமிக்கிறாங்க. கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்த திவாகரும் பாருவும் இப்போ ஒன்றா சேர்ந்து மறுபடியும் கண்டஸ்டன்ஸை பற்றி பேக் பைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.